வணக்கம். இன்றைக்கி நம்ம ராணவ சோலையில் Passion fruit juice எப்படி பண்ணுறதுன்னு தான் பா பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் பேஷன் ஃப்ரூட்டை பார்த்துருந்தோம். இப்போ அது வந்து பழுத்துருச்சு. காயாக இருந்தது முன்னே இப்போ வந்து நல்லா பழமாயிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் ஆல்மோஸ்ட் பழுக்கிற கண்டிஷனில் இருக்குது. இது நார்மலாக வந்து க்ரீன் கலரில் இருக்கும். பழம் பழுத்துருச்சுன்னா நல்லா மஞ்சள் எலுமிச்சை கலரில் வந்துடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் நான். பாருங்கள், பழம் இது நல்லா பழுத்துருச்சு. அந்த Passion fruit பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இது இது வந்து தமிழில் வந்து தாட்பூட் பழம், கொடிதோடை அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. இதனோட பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தோம்னா இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் பண்ணும். இப்போ இந்த கொரோனா டைமுக்குலாம் பார்த்திங்கன்னா இது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இம்யூனிட்டி வந்து இது பூஸ்ட் பண்ணும். இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டு. அது இல்லாமல் பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அது மேக்ஸிமம் வந்து சம்மருக்கு தான் இது அதிகமான ஃப்ரூட்ஸ் இருக்கும். நம்ம சம்மருக்கு வந்து இது நிறைய எடுத்துக்கலாம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா பிபியும் ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த Passion fruit இருக்குது. இது இல்லாமல் இன்னும் அதிகமான மருத்துவ பலன்கள் வந்து நிறையா இருக்குது. இதை நம்ம நார்மலாக எப்பயும் சாப்பிட்ற ஒரு ஜூஸாகவே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். பாருங்கள், பழம் இது நல்லா பழுத்துருச்சு. பார்த்தா தெரியும், நல்லா ஒரு ஒரு எல்லோயிஷ் கலரில் வந்துருச்சு பழம். இப்போ நம்ம கட் பண்ணுறோம். இது ரொம்பவும் கட் பண்ணுறது வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மேல் தோல் வந்து ரொம்ப கெட்டினாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இது பேஷன் ஃப்ரூட்குள்ளே இப்படி தான் இருக்கும். இது வந்து நம்ம அப்படியே எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கணும். நான் வந்து ரெண்டு பழம் எடுத்துருக்கேன். பேசிக்காக பார்த்திங்கன்னா Passion fruit வந்து நல்ல ஒரு புளிப்பு சுவையாக இருக்கும். அதனால் வந்து நம்ம நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதில் இந்த உள்ளே இருக்க பல்பி மட்டும் நம்ம வந்து தனியாக எடுத்துக்கிறோம். இது மட்டும் தனியாக எடுத்து நம்ம ஜூஸரில் போட்டு கொஞ்சம் ஜூஸாக நம்ம எடுத்துகிட்டு இது கூட சப்ஜா சீட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து ஒன் டேக்கு பிஃபோராக நம்ம ஊற வச்சுட்டு அதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நாங்கள் சப்ஜா சீடை வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஜூஸ் ரெடி.